Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, ஒரு தாந்திரிக் டெக்னிக்கை பார்க்க போறோம். தந்திரா இல்ல, தாந்திரிக் டெக்னிக். அதாவது இந்த தந்திரா டெக்னிக் எப்படின்னா, நம்ம பிரபஞ்சத்தோட இணைக்கப்பட்டவங்க, எப்பவுமே இணைக்கப்பட்டவங்க தான். ஆனால் நமக்கு அதை பற்றி தெரியலை. அதை நாம் வாழ்க்கையில் ஒரு பயிற்சியாக செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா பலவிதமான அனுபவங்கள் ஏற்படும். இதெல்லாம் வந்து லெஷர் டைம் உங்களுக்கு எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் செய்யுங்க. ஓய்வு நேரங்கள் எப்போல்லாம் கிடைக்குதோ அப்படியே இருங்க. உட்காந்து தியானமாக செய்யணும்னு அவசியம் இல்லை. ஓய்வு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் அதுவாக மாறிடுங்க. நீங்கள் எதுவாக மாறுறீங்களோ நீங்கள் அதுவாக மாறிடுங்க, அவ்வளோதான். இது என்ன கான்செப்ட் அப்படின்னா, தாந்திரிக் டெக்னிக்கில் இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் அது. அதாவது இது குறுக்கு வழி, சீக்கிரமாக மனமற்ற நிலைக்கு போகிறதுக்கான குறுக்கு வழி. அண்டத்தையும் நம்மையும் இந்த உலகத்தில் பிரிக்கவே முடியாது. அதாவது அண்டத்தையும் இந்த வீடியோ பார்க்குற உங்களையும் பிரிக்கவே முடியாது. அண்டமின்றி நாம கிடையாது. அதாவது நீங்களும் கிடையாது, நானும் கிடையாது. புல்லாகி பூ, பூவாகி புழுவாகி மரமாகி எத்தனை எத்தனையோ வடிவங்களை பிறவிகளை நம்ம எடுத்திருக்கிறோம். ஆனால் அண்டத்தை விட்டு நீங்களும் நானும் விலகியதும் இல்லை, விலகப் போவதும் இல்லை, ஏன் பிரிந்ததும் இல்லை. அதனால நாமும், அதாவது நாமும் அண்டமும், நானும் அண்டமும் ஒன்று அப்படின்ற ஒரு உணர்வை நம்ம கிரியேட் பண்ணணும். ஆனால் இந்த உணர்வு எப்போ இருக்கும் அப்படின்னு நான் ஓஷோவுடைய புத்தகத்தில் படிக்கும் பொழுது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்த உடனே முதல் அம்மாவுடைய வயிற்றிலிருந்து, வயிற்றுலே இருக்கும் அந்த உணர்வு. ஆனால் அந்த வெளியே வந்த பிறகு தான், அது உலகத்தை பார்த்த பிறகு தான் அதுக்கு அந்த உணர்வு முதல் பிறக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்போ முதல் அந்த உணர்வு பிறந்ததுலேருந்து 4 வருடம் வந்து அந்த உணர்வு வந்து இருக்குமா. அதுக்கு பிறகு அதுக்கு மனம் பழகுறதுனால, மனம் வந்து என்ன பண்ணுது, புது புது விஷயங்களை பார்க்கறதுனால அந்த அண்டத்தையும் இருக்கக்கூடிய விஷயமையும் அண்டமும் இதுவும் வேற வேற அப்படின்ற செப்பரேட் அப்படின்ற ஒரு விஷயத்தை உணர்த்தது. அதனால விலகி போயிடுது, விலகி போற ஒரு உணர்வு ஏற்பட்டுருது. ஆனா இங்க என்னன்னா, நாம அந்த உணர்வை கொண்டு வரணும், அந்த உணர்வுல லயத்து இருக்கணும். அப்ப அந்த நேரத்துல இறைவனும் நீயும் ஒன்றாவோம் அப்படின்னு சொல்றாங்க. இறைவனும் நாமும் ஒன்றாயிடுவோம் அந்த நொடியில. இது எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னா, சிம்பிள் ப்ராக்டிஸ்.
ஒரு இடத்துல அமைதியாக உட்காருங்க. இல்லை இயற்கையை சார்ந்து, இயற்கையை பார்க்குறதுக்கு, இயற்கையை சார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு உடம்புலேயே காற்றுப்படுதும் இயற்கை தானே. மொட்டை மாடியில் போய் உட்காந்தாலும் சரி, இல்லை இயற்கையாக கடல் பகுதியில் உட்காந்தாலும் சரி, செடி கொடிகள் பக்கத்தில் உட்காந்தாலும் சரி, அப்படியே அமைதியாக கண்களை மூடி கொஞ்ச நேரம் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையே அப்படியே ஒரு நிமிஷம் நல்லா உணருங்க. முதல்ல உணரும் போது நீங்கள் உட்காந்துருக்கிற இடத்த உணருங்க. அப்புறம் செடி கொடிகள், அதை சுற்றி நீங்கள் கொஞ்சம் நல்லா உயரமாக வளர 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 மேலே போய்கிட்டே இருந்தால் எப்படி ஒரு ஃபீல் வரும், அந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டே போங்க. நீங்கள் உட்காந்துட்டு தான் இருக்கீங்க, ஆனால் நீங்கள் உயர்ந்து மேலே போய்கிட்டே இருக்கீங்க, மேலே போயிட்டே இருக்கீங்க. ரொம்ப தூரம் போய் பூமியை ஃபுல்லாக பார்க்குறீங்க. அதுக்கு பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நம்முடைய கோள்களை பார்க்குறீங்க. கோள்களை அதுக்கும் மேலே உயர்ந்து போகிறீங்க. கோள்கள், இந்த கோள்கள் மாதிரியே பல கோள்கள் இருக்குது. எல்லாமே இந்த மொத்த அண்டத்தையும் அப்படியே இந்த பிண்டத்தை கொண்டு அப்படியே பார்த்துட்டு நீயும் நானும் ஒன்று தான். இங்கே எந்த விஷயம் நடந்தாலும் எல்லாமே என்னையும் சேர்த்து தான். நாம் ரெண்டு பேரும் பிரிஞ்சவங்களோ, ரெண்டு பேரும் பிரிவு அப்படின்றது ரெண்டு பேருக்கும் கிடையாது. நீயும் நானும் ஒன்று தான் அப்படின்ற ஒரு உணர்வை நாம் கொண்டு வரணும். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியை செய்ய முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நானும் பல தடவை என் லெஷர் டைம்லாம் கிடைக்கும் போது நான் இப்படி தான் நானும் உணருவேன். இந்த உணர்வை நம்ம வந்து மிஸ் பண்ணிடுறோம். இந்த உணர்வை நம்ம ஒரு தடவை கொண்டு வந்துட்டோம்னா மேனிஃபெஸ்ட் ஹீரோ ஆகிடுவீங்க. நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்துடலாம். ஆனால் இந்த உணர்வில் இருக்கிறதுக்கு இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த உணர்வில் இருக்கிறதுக்கு உங்கள் மனம் விடாது, அவ்வளோதான். இந்த மனம் இருக்கே ரொம்ப மோசமான பயப்பில்லாமல் அவன் விட மாட்டான். நீ அண்டத்துக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லைடா, நீ வேற ஒரு மனுஷன்டா, you are the alien அப்படின்றவான் நம்மளை. நம்ம மனசு வந்து அண்டத்தையும் ஒன்று பிரித்து வச்சுக்கிற மாதிரியே ஒரு உணர்வை நம்ம என்னமோ புது பிராணி மாதிரி நம்மளை வந்து மனம் நினைக்க வைக்கும் தவிர அண்டத்தையும் பிண்டத்துக்கும் சேர்ந்தவன் அப்படின்ற ஒரு உணர்வை நமக்கு கொடுக்கவே கொடுக்காது மனம் வந்து. ஏன் அது கொடுக்காதுன்னா, அந்த உணர்வு நமக்கு வந்துருச்சு அப்படின்னா மனம் வந்து அழிய ஆரம்பிச்சிடும். மனம் அழியிறதுக்கு அதுக்கு விருப்பம் இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, உங்களை நீங்கள் அழிச்சிக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பமா? முடியாது, நான் வாழணும்னு நினைப்போம்ல. அதே மாதிரி மனம் மனமற்ற நிலைக்கு போகிறதுக்கு அதுக்கு விருப்பம் கிடையாது. எப்பவுமே அந்த விருப்பத்தை அது வெளிப்படுத்தவும் படுத்தாது. அதுக்கான தடுப்பு சுவர் உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அதையும் மீறி தான் நாம் வந்து சில பயிற்சிகள் செய்து மனதை வந்து அமைதி நிலைக்கு கொண்டு வரணும். இந்த ப்ராக்டிஸில் யார் யாருக்கெல்லாம் கடவுள் பக்தி இருக்கோ, இறைவன் பக்தி இருக்கோ, இந்த உலகத்தில் சொல்லப்பட்ட புராணங்களில் சொல்லப்பட்ட பலவிதமான கதைகளை கேட்டு வளர்ந்துருப்போம். இது எல்லாமே உண்மை உண்மை நினச்சி நம்ம நினச்சிருப்போம். அப்படிப்பட்ட அந்த டிவைன் ஃபோர்ஸ் எனர்ஜியே நீங்களும் அந்த அண்டமும் தான் அப்படின்ற ஒரு உணர்வை நீங்கள் உணர்வீங்க. உணர்ந்த பிறகு அற்புதமான இறை. நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா கோயிலுக்குள்ள ஒரு அனுபவம், இது என்னுடைய அனுபவம். கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா கோயிலில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் வந்து எனக்கு லிங்கமாக தெரியல, ஏன்னா அவர் என் கூடவே இருக்கிறாரு, நான் ஏன் அதை பார்க்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு ஏற்படுது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடும். இறைவன் உங்கள் கூடவே இருக்கிறதாவே நீங்கள் உணர்வீங்க. ஏன்னா நீங்களும் அவரும் ஒன்று தான் அப்படின்ற ஒரு உணர்வும் ஒன்றாயிடுவீங்க, கலந்துருவோம். அந்த கலக்கிற உணர்வு ரொம்ப முக்கியம். அதனால் இந்த உணர்விலே லயத்திருக்க ஆரம்பிச்சிட்டோன்னா நீங்கள் அதுவாக மாறுவீங்க. இது ஒரு அற்புதமான, இது தியானம் சொல்ல முடியாது, பழகிற விதம். இந்த மாதிரி நம்முடைய மனதை பழகி பழகி இந்த டெக்னிக்கை நம்ம கிரியேட் பண்ணிக்கணும். ஸோ முயற்சி செய்து பாருங்கள். அண்டமும் நீங்கள் தான். இந்த பிண்டத்துக்குள்ள அந்த அண்டம் இருக்குது. உங்களை யாரும் பிரிக்க முடியாது. மறந்துடாதீங்க. உங்களுக்காக எப்போவுமே இந்த அண்டமே உங்களுக்காக இருக்குது. மறந்துடாதீங்க. Thank you very much. மறக்காமல் இந்த தியானத்தை பழகுங்கள். என்னுடைய பிளேலிஸ்டில் இருக்கக்கூடிய தாந்திரிக் டெக்னிக் மெத்தட்ஸ் இருக்கும். ஸோ அது பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறையா பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய நிறையா வீடியோஸ்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you very much. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலுடன் பார்க்கலாம். மறக்காமல் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.